பழைய வக்பு வாரியத்தை மாற்றக்கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு. ஒன்றிய அரசு அமல்படுத்திய புதிய வக்பு வாரியத்தை ஏற்க முடியாது. ஒன்றிய அரசுக்கு டஃப் கொடுக்கும் மாநில அரசு. ஒன்றிய அரசு அவசர அவசரமாக நடைமுறைப்படுத்திய புதிய வக்பு திருத்த சட்டத்தின்படி தமிழ்நாடு மாநில வக்பு வாரியம் திருத்தி அமைக்கப்பட மாட்டாது என்று தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமிழக சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலன் துறை அமைச்சர் சாமு நாசர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். 1995ஆம் ஆண்டு வக்பு சட்டத்தினை ஒன்றிய அரசு திருத்தம் செய்து ஒருங்கிணைந்த வக்பு மேலாண்மை அதிகாரமளித்தல் செயல்திறன் மற்றும் மேம்பாட்டு சட்டம் 1995 8/4/2025 அன்று நடைமுறைப்படுத்தியது. இந்த சட்டத்திற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்திலும் வழக்கு தொடுத்திருந்தது. இதேபோல் பல்வேறு தரப்பினரும் இந்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுத்திருந்தன. இந்த வழக்கில் கடந்த 15ஆம் தேதி இடைக்கால தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. தற்போது மேற்கண்ட வக்பு சட்ட திருத்தம் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் இந்த வழக்கில் இறுதி தீர்ப்பு வரும் வரை ஒன்றிய அரசு அவசர அவசரமாக நடைமுறைப்படுத்திய புதிய வக்பு சட்ட திருத்தன்படி மாநில வக்பு வாரியம் திருத்தி அமைக்கப்பட மாட்டாது என்று அமைச்சர் சாமு நாசர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த வழக்கில் கடந்த 15ஆம் தேதி உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதில் வக்பு திருத்த சட்டத்திற்கு முழுவதுமாக தடை விதிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் இந்த சட்டத்தின் சில பிரிவுகளுக்கு மட்டும் தடை விதித்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர். குறிப்பாக வக்பு சட்ட திருத்தம் 2025 ஒருவர் வக்பு வாரியத்திற்கு சொத்தை நன்கொடையாக அளிக்க 5 ஆண்டுகள் இஸ்லாம் மதத்தை பின்பற்றி இருக்க வேண்டும் என்ற விதியை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளது. ஒருவர் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுவாரா என்பதை தீர்மானிப்பதற்கான விதிகள் வகுக்கப்படும் வரை இந்த திருத்தம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் உச்சநீதிமன்றம் தமது உத்தரவில் தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து வக்பு என அறிவிக்கப்பட்ட சொத்து அரசாங்க சொத்தா என்பதை தீர்மானித்து உத்தரவுகள் பிறப்பிக்கும் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியருக்கு வழங்கும் முடிவுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் வக்பு வாரியத்தில் 3 முஸ்லிம்கள் அல்லாத உறுப்பினர்களுக்கு மேல் இருக்கக்கூடாது என்றும் வக்பு கவுன்சிலில் 4 முஸ்லிம்கள் அல்லாதவர்களுக்கு மேல் இருக்கக்கூடாது எனவும் உச்சநீதிமன்றம் தனது இடைக்கால உத்தரவில் குறிப்பிட்டிருந்தது.